Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். 7 நாள் அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இந்த மாதிரி எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் சுத்திக்கிட்டு இருக்குங்க. இந்த 7 நாள் அப்ளிகேஷனை பத்தி ஒரு ஜென்ரலா ஒரு ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஏன்னா நிறைய பேருக்கு இது 7 நாள் அப்ளிகேஷன், இது ஒரு அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷன் அப்படின்றது தெரியாமலே இதுல போய் லோன் அப்படின்றது எடுத்துடுறாங்க. Because அவங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னா, பிளே ஸ்டோர் அப்படின்றது ஒரு பெரிய நிறுவனம், அதுக்குள்ள எப்படி தப்பானவங்க உள்ள வந்துட முடியும், அவங்க எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கு, அதை இவங்கெல்லாம் வந்துட்டு சரி பார்த்து எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. பிளே ஸ்டோர் அப்படின்றது கண்டிப்பா ஆப்வியஸா இது ஒரு பெரிய நிறுவனம் தான். இருந்தாலும் இதுல வரக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றது எடுத்த உடனே இது தவறான அப்ளிகேஷன் தானா அப்படின்றது பிளே ஸ்டோருக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்போ ஒரு வீடியோ இணையதளத்துல அப்லோட் பண்றாங்க, அதுல ரொம்ப பயங்கரமா இருக்கக்கூடிய வீடியோ யூடியூப்பினுடைய அல்கரிதம் அதை செக் பண்ணி அதை தூக்கிடும். ஆனா அதுவே சாஃப்டா இருக்கக்கூடியது, இப்போ வந்துட்டு அந்த சீட்டு கட்டுக்கெல்லாம் சில வந்துட்டு வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பெருசா அதுக்கு தெரியாது. ஏன்னா அதை பத்தி ஃபுல்லா கட்டமைப்பு ரொம்ப பயங்கரமா இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வயலன்ஸா இருக்கு அப்படின்றது அதுக்கு தெரியாது. அப்ப என்ன ஆகும்னா, இதை பற்றி மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது இவங்க பாருங்க சீட்டு கட்டை வந்து ப்ரொமோட் பண்றாங்க, இவங்க பாருங்க வந்துட்டு இந்த பினோமா அப்படின்றத வந்து ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்க்கும். அப்ப அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்த உடனே தான் யூடியூப்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து அது தூக்க ஆரம்பிக்கும். நீ தேவையில்ல, எங்க பாலிசியை மீறிட்ட, எங்களுடைய வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா பிஹேவியரை பொறுத்து தான் அந்த அப்ளிகேஷன் உள்ள இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத பிளே ஸ்டோரோடைய அல்கரிதம் முடிவு பண்ணும். அப்போ ஒரு அப்ளிகேஷன் உள்ள வந்த உடனே இது தவறானதுன்னு தெரியாது. நம்ம எந்த அளவுக்கு அந்த அப்ளிகேஷனை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட் அங்க ரிஜிஸ்டர் பண்றோமோ, நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா 7 நாள் 7 நாள் மட்டும் கமெண்ட் பண்றாங்க. அந்த இடத்துல 7 நாள் அப்ளிகேஷன் வட்டி அதிகமா வராங்க அப்படின்னு மட்டும் கமெண்ட் பண்றாங்க. அப்படி பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க அதையும் பண்ணணும். தப்பான புகைப்படங்கள், தவறான புகைப்படங்கள்லாம் அனுப்புறாங்க அப்படின்றதையும் நீங்க அங்க கம்ப்ளைண்டா கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது தான் யூடியூப்பினுடைய, அதாவது பிளே ஸ்டோரினுடைய அல்கரிதம் ஓகே இது ரொம்ப வந்து தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, இது நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதை தூக்கிடுவாங்க. ஸோ ரேண்டமா ஒரே கம்ப்ளைண்ட் நிறைய வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா தான் ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. நான் வந்துட்டு தப்பானவங்கன்னு சொல்றேன், இன்னொருத்தர் ஃபேக் அப்ளிகேஷன் சொல்றாரு, இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா இது 7 நாள் அப்ளிகேஷன் சொல்றாரு, இன்னொருத்தர் அதிகமாக வட்டி வாங்குறாங்கன்னு சொல்றாரு. இப்படி டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்ததுன்னா அந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர் விட்டு தூக்க மாட்டாங்க. அண்டு பிளே ஸ்டோருக்குள்ள வரும் பொழுது அது நல்லதா கெட்டதான்றது தெரியாது. நார்மலா ஏதோ ஒரு அப்ளிகேஷன் உள்ள வருது அப்படின்றது மட்டும்தான் பிளே ஸ்டோருக்கு தெரியும். அதுக்கப்புறம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்களா, மக்கள் என்ன சொல்றாங்க, மக்களுடைய கருத்து என்ன, ஒப்பீனியன் என்ன மாதிரி வைக்கிறாங்க, இது நல்லதுன்னு வைக்கிறாங்களா கெட்டதுன்னு வைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து இவங்கள பிளே ஸ்டோர்லேருந்து தூக்கிடுவாங்க. அதனால தான் ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோர்ல உங்களுக்கு தொடர்ச்சியா ஒரு 6 மாசத்துக்கு மேல இருக்காது. அதிகபட்சமா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில அப்ளிகேஷன் தான் 1 இயர் அப்படின்றத தொட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 அப்ளிகேஷன் வந்து நம்ம சொல்லிடலாம், பேர் சொல்ல வேணாம். ஸோ அது மட்டும்தான் வந்துட்டு கிட்டத்தட்ட 1 இயர் அப்படின்றத ரீச் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த 7 நாள் அப்ளிகேஷனை எடுத்த உடனே ஒரு பிளே ஸ்டோராலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல நம்மளால எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்? அப்போ இந்த அப்ளிகேஷன் செய்யக்கூடிய வேலை என்ன? முதல்ல உங்களுக்கு ஒரு ஆசை வார்த்தையை கூறுறாங்க. இந்த ஆசை வார்த்தையை சொல்லி உள்ள வர வைக்கிறாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வேலைகளை ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது இன்னும் சிம்பிளா நம்ம சொல்லணும்னா, இப்ப நீங்க ஒரு லோன் எடுக்க போறீங்க, உங்களுடைய சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இவங்க என்ன சொல்லி கேட்பாங்கன்னா, சார் உங்கள்ட்ட ஒரு நல்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும் இருந்தா போதும், சிபில் ஸ்கோர்லாம் பெருசா பாக்குறது இல்ல, ஒரு பேசிக்கான சிபில் ஸ்கோர் இருந்தாலே போதும், கிரெடிட் ஹிஸ்டரிலாம் நாங்க பெருசா கண்டுக்கிறது இல்ல, அதனால நீங்க இது மட்டும் இருந்தா கொடுங்க, நாங்க லோன் தரோம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய சிபில் ஸ்கோர் ரொம்ப கம்மியா இருக்கும், இவங்க டீசென்டான ஒரு லோன் தரோன்னு சொல்லுவாங்க. ஒரு 650 உங்களுடைய சிபில் ஸ்கோர் இருக்குன்னா இவங்க வந்துட்டு 1.5 லட்ச ரூபா கொடுக்குறாம்பாங்க. ஸோ நார்மலாக சிபில் உங்களுக்கு 750 மேலே இருந்துச்சுன்னா நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபா கூட கொடுத்துருவோம் சார், ஆனால் இதுல வந்து 650 வந்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு காம்ப்ரமைசன் கூட நம்மளை வர வச்சிருவாங்க. அது வாய் வார்த்தையா சொல்லுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்க நம்மளை புரிய வைப்பாங்க. அதாவது இங்க வந்து சிபில் ஸ்கோரை காமிச்சிட்டு இங்க உங்களுடைய கிரெடிட் லிமிட் அப்படின்றது 1.5 லேக்ஸ் அப்படின்றது இங்க வந்துடும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அப்பா நமக்கு இதுவே போதும், நம்ம ஒரு 50,000க்கு வந்தோம், இங்க 1.5 லட்ச ரூபாய்க்கு மேல கிடைச்சிருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன், நம்ம அதுக்குள்ள போக ஆரம்பிப்போம். அதுக்குள்ள போன டீட்டெயில் எல்லாம் கொடுத்து நம்மளுடைய கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியாலோ நம்மளுடைய ப்ரொஃபைல் பிக்சராலோ எல்லாத்தையும் நம்ம அவ்வளோ கொடுத்துட்றோம். ஏன்னா அவன் வந்துட்டு வெறும் 2000க்கு இதெல்லாம் கேட்டாலும் நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா 2000க்கு இது கூட நான் இவ்வளோ ஆக்சஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவன் அப்படிலாம் கேட்க மாட்டான். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஓகே, எடுத்து நீங்க எல்லா கட்டமைப்பையும் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டு அவன் எவ்வளவு தெரியுமா போடுவான், 1800 ரூபா போட்டு உங்கள்ட்ட 3000 ரூபா காசு கேட்பான், இல்லை 3600 ரூபா காசு கேட்பான். இப்படிதான் அவன் பண்ணுவான். அப்போ இந்த அப்ளிகேஷனை நான் உள்ள போய் தான் தெரிஞ்சுக்க முடியுமா, ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அந்த அப்ளிகேஷனுடைய அஃபிஷியல் லோகோ அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் அதே போல் அஃபிஷியல் வெப்சைட்டு, அவங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடி, அவங்க ரிஜிஸ்டர்ல இருக்கிறாங்களா, அவங்களுடைய ப்ராப்பர் டீட்டெயில் இருக்கும். நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல அப்ளிகேஷன் நீங்க எடுத்துக்கோங்க, அந்த நல்ல அப்ளிகேஷனை பாருங்க, இந்த அப்ளிகேஷனை பாருங்க, அதுல எப்படி வந்து கொடுத்துருக்காங்க, இதுல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்க தெளிவா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்றது அந்த இடத்துல கிடைச்சிருங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு எளிமையா இதுதான் 7 நாள் அப்ளிகேஷன், இதுதான் 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். இன்னும் தெளிவா கண்டுபிடிக்கணும்னா அப்ளிகேஷன் ரொம்ப ரீசென்ட்லி லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ இதுதான் 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முத்திரை குத்தி உறுதிப்படுத்திடலாம். ஸோ இதுதான் மெயின். ஸோ 7 நாள் அப்ளிகேஷன் நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல அது புதுசா இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ரொம்ப வருஷம் அது பிளே ஸ்டோருக்குள்ள இருந்திருக்காது. குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலேயாவது அது இருந்திருக்காது. ஒரு வருஷத்துக்குள்ள எந்த அப்ளிகேஷனா இருந்தாலும் சந்தேகப்படுங்க, அதை போய் செக் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ், 5 ஸ்டார் ரிவ்யூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ கன்சியூமர் கம்ப்ளைண்ட் கோர்ட்ல என்ன மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, ஸோ இவங்களுடைய வந்துட்டு டீட்டெயிலெல்லாம் எப்படி இருக்கு, டீட்டெயில்டா இருக்கா இல்லை நான் டீட்டெயில்டா இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். ஒரு அப்ளிகேஷனை நீங்க இப்படி தான் தரவரிசைப்படுத்தணும். பிளே ஸ்டோர் இதனால தான் ஒரு அப்ளிகேஷன் வரும் பொழுது அதை தூக்குறது இல்லை. ஆனா இன்னும் வந்துட்டு கஸ்டமருடைய டீட்டெயிலை வந்து பேக்கப் எடுக்கும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் வரும், அதெல்லாம் பிளே ஸ்டோர் முன்னதாகவே தூக்கிடுறாங்களாம். ஏன்னா இதை பத்தி அவங்க வந்துட்டு ஒரு நியூஸ் கூட கொடுத்துருந்தாங்க, எவ்வளோ அப்ளிகேஷன் இந்த மாதிரி வருது, நாங்க லோனுன்னு கிடையாது, நிறைய அப்ளிகேஷன் லோனை தாண்டி கேமிங் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் வருது. ஏன்னா மக்கள் எங்க கூட்டமா இருக்காங்களோ அந்த இடத்துல தான் இந்த மாதிரி நபர்கள் இருப்பாங்க. அதே போல இது டிஜிட்டல் வேர்ல்டுன்றதுனால இதுக்குள்ளேயும் இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ பிளே ஸ்டோர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பார்த்து அதை தூக்கிடுறோம், அதுலயும் ஃபில்டர் ஆகி வரக்கூடியது தான் இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதையும் வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவா அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க. கேட்கும் போதே டேய் யாருடா நீங்களாம் ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல எனக்கு அனுபவம் அப்படின்றது இருக்குது. Because நான் லோன் எடுத்து மாட்டியிருக்கிறேன், அதுல நிறைய விஷயங்கள் ஸ்ட்ரகிள் அப்படின்றத ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சொல்றேன் நான். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்களுக்கு லோன் தேவைன்னா முதல்ல அவங்க யார் என்னன்றதை பாருங்க, அவங்க ரெஜிஸ்டர்டா நான் ரெஜிஸ்டர்டா. ஸோ அஃபிஷியலாக ஆர்பிஐ வெப்சைட்டுக்குள்ளே போங்க, வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற டீட்டெயிலை பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் இப்போல்லாம் இன்டர்நெட்டில் அதை காப்பி பேஸ்ட் பண்ணாலே அந்த பேரை எடுத்து போய் இன்டர்நெட்டில் போனீங்கன்னா தெரிஞ்சிடும். ஃபுல்லாக ஃபாரின் ரிலேட்டடாக அவங்களுடைய வந்துட்டு டீட்டெயில் எல்லாமே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ரொம்ப சிம்பிளாக ஒரு அப்ளிகேஷனை கண்டுபிடிச்சிருக்கலாம். அதாவது இது வந்துட்டு இந்தியாவில் லான்ச் செய்யப்பட்ட அப்ளிகேஷன், நிறைய பேர் இந்தியாவில் லோன் எடுத்திருக்காங்க அப்படின்றது நம்ம அதை பார்க்கும்போது தெரியுது. ஆனால் அந்த அப்ளிகேஷனுடைய அட்ரஸ் அப்படின்றது, டெவலப்பருடைய அட்ரஸ் அப்படின்றது இந்தோனேஷியாவில் வந்துட்டு சேர்ந்த ஒரு அப்ளிகேஷன் அட்ரஸ் அப்படின்றத அதில் கொடுத்துருக்காங்க. எப்போ அங்கேயும் இங்கேயும் நமக்கு என்னப்பா வேலை, இப்போ வெளிநாட்டுல இருந்து எவன் வேணா இங்கே வந்துட்டு இது பண்ணலாம், அதில் என்னப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பிரான்ச் எடுத்துக்கிட்டாலும் அது இந்த ஊர்லேயும் ஒரு அட்ரஸ் ஆஃபீஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ அவங்க இங்கே ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கம்பெனி கூட டைப் வச்சிருப்பாங்க, அதனுடைய பேரையும் ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நல்லா உத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்களை பார்த்தாலே நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் அதில் கிட்டத்தட்ட வந்துட்டு 5 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 80,000 பேர்கிட்ட இதில் நான் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் ரிவ்யூ கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் நிறைய இருக்கு, கவனமா இருங்க. ஏன்னா நம்ம லோன் அப்படின்றது நீடு தான், அதுக்காகன்னு சொல்லி தவறான அப்ளிகேஷன் கூட நம்ம போயிடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, அந்த கேட்டகரி தான். ஸோ இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்களையும் நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும், உங்களை சுற்றி இருக்கவங்களையும் நீங்கள் உங்களால் வந்துட்டு சேவ் பண்ணிக்க முடியும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஒரு அவேர்னஸ் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.